ஐயா பதிகம் மட்டுங்களா? பதிகம் மட்டுமா? பாடு பாடு. சிவா திருச்சிற்றம்பலம் அம்பலம் என்ன புண்ணியம் செய்தன நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னணி புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்ந்திரும் வலஞ்சுழி பாணனை வாயார பன்னியாதரே தேத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினோம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கும் வைப்பதே வேதம் நான்கினோம் மெய்ப்பொருளாவதே நாதன் நாமம் நமச்சிவாயவே. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை மொழமதிரும் அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே.
மறைவுடையான் தோளுடையான் வார்சடை மேல் வளரும் பிறைவுடையான் பிஞ்சகனே இன்று உம்மை பேசி நல்லால் உறைவுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களமே அவனே. உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவல்லாவிய நிர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வளாத மழை பெய்க, மணிவளம் சொர்க்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நால்வகை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
தம்பி, அந்த ஸ்வீட்டு நல்லா வச்சிரு, அந்த தேங்காய் பழம்
ஓம் நம சிவாய நமக.
அந்த சைடில் கீழே வச்சு.
இல்லைங்க, அந்த வேஜ் இருக்கு அப்படி ஒரு கப்பு குடியா, கப்புல வச்சு ஈரம்
ஓம் நம சிவாய நமக. பூமிநாதஸ்வரர் மகாகும், ஜலகண்டீஸ்வரர் மகாகும், வைத்தீஸ்வரர் மகாகும், அகிலாண்டேஸ்வரிநாதன மகாகும்,
காணோம் தம்பி.
அந்த அகல் கொடுக்க உடஞ்சிது
ஆதிபராசக்திநாதன மகாகும், மாசிலாமணிய மகாகும், மாதேஸ்வர மகாகும், மகேஸ்வர மகாகும், புஷ்பநாதன மகாகும், வில்வநாதன மகாகும், விக்னேஸ்வர மகாகும், பரமசிவ மகாகும், பரமேஸ்வரன் மகாகும், சுந்தரலிங்கம் மகாகும், சுந்தரேசன மகாகும், அமரநாதன மகாகும், பதிரிநாதன மகாகும், பரமசிவ மகாகும், சதாசிவ மகாகும், சாம்ப சிவ மகாகும், சர்வேஸ்வரன் மகாகும், சர்வலிங்கம் மகாகும், ஓம் சக்திநாதன மகாகும், ஆதிசிவ சக்திநாதன மகாகும், மாசிலாமணிய மகாகும், மகாதேவன மகாகும், மகாதேவன மகாகும், மகாதேவன மகாகும், மாதேஸ்வர மகாகும், பூமிநாதஸ்வரரே புஷ்பர்சனம் சமர்ப்பயாமி.
இல்லை.
ஓம் நம சிவாய. அந்த நீங்க சங்க எடுத்துக்கப்பா. சங்க யாரும் எடுத்துக்கப்பா?
இந்த இங்கே தான்
நீங்க வாசிக்கிறீங்களா?
மணி உள்ள வச்சுருக்குறாங்க தம்பி.
மணி வச்சுட்டுங்களா?
மணி எடுத்து.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும்
அவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுது கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஆண்டவா ஓம் நம சிவாய. ஆண்டவா எம்பெருமான் சிவாசரி சம்மாசம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி ஆண்டவா. ஓம் நம சிவாய. அந்த மா தட்டு பிடிச்சி வரும் வாங்க குட்டி, விபூதி கிண்ணத்தின் வெளியே வந்துருமா. இந்த வாங்கம்மா, அப்படியே லைனாக வந்துருங்கம்மா. வாங்க.